ஜோதிட தகவலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றி பேசி வரக்கூடிய நான் இன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி ஒரு சில கருத்துகள் கூற உள்ளேன். 27 நட்சத்திரத்திலேயே 2 நட்சத்திரத்துக்கு தான் வந்து இந்த திரு என்ற அடமொழி கொண்டவங்க. அது வந்து ஒன்று வந்து திருவாதிரை, ஒன்று வந்து திருவோணம். திருவாதிரை ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமாகும். ராகுவின் நட்சத்திரம், புதனுடைய ராசியில நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு கொண்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய இயற்கை குணமே பார்த்தீங்கன்னா முன்கோபந்தான், முரட்டுத்தனம், காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்படக்கூடிய திறமை கொண்டவர்கள், சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பேசக்கூடிய திறமை கொண்டவர்கள், அறிவாற்றல் மிக்கவர்கள், எடுத்த காரியத்தை திறம்பட செய்து முடிப்பதில் வல்லவர்கள், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதனை எதிர்கொள்ளக்கூடிய திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். பிடிவாத குணம் சற்று அதிகப்படியாக இருக்கும். அதாவது வந்து சுய கௌரவம் கொண்டவர்கள். அதாவது மற்றவங்க கிட்ட வாக்குவாதங்கள் பண்ணியாவது எடுத்த காரியத்துல வெற்றி அடைகிறதுல கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பண்பு கொண்டவர்கள். குறுகிய காலத்திலே ஒரு உயர்வான நிலையினை அடையக்கூடிய யோகம் கொண்டவர்கள். எதிர்பாராத வளர்ச்சி அடையக்கூடிய நபர்களாக ராகு திருவாதிரையில பிறந்தவங்க இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பனை வளம் மிக்கவர்கள். அடுத்து மனைவி பிள்ளைகளை நேசித்து வாழ்க்கையை ரசித்து வாழ்வார்கள். சுகபோக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து கார வகை உணவுகளை உண்பதில் வந்து பிரியம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்து குறிப்பாக என்ன தொழில் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, மக்கள் தொடர்புடைய செயல்கள், காவல்துறை, சுற்றுலாத்துறை, தொலைபேசி துறைகள், அப்புறம் வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பள்ளி கல்லூரிகள் போன்ற விஷயங்கள்ல வந்து ஈடுபடுறது, பள்ளி கல்லூரிகளில் நடத்தக்கூடிய யோகங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி பணி போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு பிறந்தவங்களுக்கு என்ன திசை நடக்கும்னு பார்த்தீங்கன்றால், முதல் திசையே பார்த்தீங்கன்னா ராகுவோட திசையான நடக்கும். அதாவது திருவாதிரையே ராகுவோட நட்சத்திரமாகும். ராகு திசை வந்து மொத்தமாக வந்து ஜென்ரலாக 18 வருஷம். ஆனால் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த திசையோட இருப்பு எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ, அதாவது மொத்த நேரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் அவங்க பிறந்த போது எவ்வளோ நேரம் பேலன்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இருப்பு வந்து கால்குலேட் பண்ணி எடுப்போம். அப்படி கால்குலேட் பண்ணி எடுக்கும் போது ஒரு சிலருக்கு 8 வருஷம் நடக்கும், ஒரு சிலருக்கு 9 வருஷம் நடக்கும், ஒரு சிலருக்கு 12 வருஷம் 13 வருஷம் நடக்கும்.
திருவாதிரை 1ஆம் பாதத்தில் பிறந்த அதிக நாட்களான 16 வருஷம் 17 வருஷம் கூட உங்களுக்கு ராகு திசை நடக்கும். முதல் திசையாக ராகு திசை நடக்கும். முதல் திசையாக ராகு திசை நடக்கிறதுனால ராகு நல்ல இடத்துல இருந்துட்டா நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்புகள், தாய் தந்தையருக்கு நல்ல வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். பொதுவாக சின்ன வயசுலேயே ராகு திசை நடக்கிறதுனால பிடிவாத குணங்கள், வேகமாக பேசுறது, முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுலாம் அந்த ராகு திசை முடியுது வரைக்கும் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். குழந்தை பருவத்திலேயே ராகு திசை நடக்கிறதுனால அந்த குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே ராகு திசை நடக்கின்ற பொழுது ஒரு விளையாட்டுத்தனம், முரட்டுத்தனம், முன்கோபம்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராகு முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாக இருந்தால் நல்லது. பொதுவாக குழந்தை பருவத்திலேயே ராகு திசை வருகின்ற போது குழந்தை பருவத்தில் நிறைய அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கூட வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது திசையாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு திசை வரும். இரண்டாவதாக வரக்கூடிய குரு திசை ஓரளவுக்கு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தையும் நல்ல ஒரு பண்பையும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் படிப்பில் நல்ல நாட்டத்தோடு செயல்பட்டு நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய அமைப்புகளும் நல்ல ஒரு வளர்ச்சியும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை குரு மகாதசை கொடுக்கும். பொதுவாக குரு திசையில படிப்பு, அந்தஸ்து, மற்ற விஷயங்களை நல்லா சிறப்பாக இருக்கிறது. அதாவது ராகு திசையில பட்ட கோபங்கள், ராகு திசையில பட்ட முன்கோபங்கள்லாம் குரு திசையில தொடங்கி குறைஞ்சி குரு திசையில நல்ல ஒரு பண்பான நபராக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் குரு மகாதசையில ஏற்படும். குரு திசை வந்து ராகு திசையை பொறுத்து இருக்கு. ஒரு சிலருக்கு ராகு திசை 8 வயசுல முடிஞ்சு போச்சுன்னா 8 வயசுலேயே குரு திசை தொடங்குச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 24 வயசுக்கு குரு திசை நடக்கும். கரெக்டாக அந்த மேற்படிப்பு படிக்கிற வயசுல வந்து கரெக்டாக வந்து குரு திசை வரும். அந்த மாதிரி குரு திசை வருகின்ற போது படிப்பில் சாதிக்கக்கூடிய அமைப்புகள், படிப்பில் நல்ல முன்னுக்கு வரக்கூடிய அமைப்புகள், படிப்பால் நல்ல வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் கொண்ட ஒரு நபராக இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மூன்றாவது திசையாக சனி திசை வரும். மூன்றாவது திசையாக சனி திசை வருகின்ற பொழுது அதுவும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் சனி இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்கு. சனி திசை மூன்றாவது திசையாக சனி திசை வருகின்ற பொழுது ஓரளவுக்கு வளர்ச்சிகள், ஓரளவுக்கு முன்னேற்றங்கள்லாம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சனி நல்ல இடத்துல இருந்து நல்ல ஸ்தானத்துல இருந்தால் நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல சிறப்புகள்லாம் கூட கொடுக்கும். பொதுவாக சனி திசை வருகின்ற போது கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னா, சனி திசை வந்து மூன்றாவது திசையாக நடக்கும். அப்படி மூன்றாவது திசையாக சனி திசை நடக்கின்ற பொழுது அந்த உழைப்புக்கான பலனை அடையிறதுல ஒரு சில தடை, ஒரு சில இடையூறுகள், தேவையில்லாத தடங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து குரு திசையில சனி திசையில ஏற்படும். சனி திசையில வந்து கொஞ்சம் போராடி எதிர்நீச்சல் போட்டு தான் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நிலையினை உண்டாக்கும்.
நான்காவது திசையாக உங்களுக்கு வந்து புதன் திசை வரும். பெரும்பாலும் நான் பார்க்கறதுல நிறைய இடத்துல பார்த்துட்டேன், திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நான்காவது திசையாக வரக்கூடிய புதன் திசையில பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள், சாமர்த்தியமாக செயல்பட்டு சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அனுகூலங்கள், சம்பாரிச்சு நல்ல ஒரு நிலையில வரக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் கூட இந்த புதனோட திசையில கொடுக்கும். பொதுவாக நான்காவது திசை தான் நல்ல ஒரு பிரமாதமான திசை. ஒரு பக்கம் புதன் திசை வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதியாகவும் புதன் திசை ஆயிடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் ஒரு நல்ல இடத்துல இருந்துட்டா அந்த புதன் மகா திசையில ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமும், கல்வித்துறை, வங்கித்துறை, பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட துறைகள் போன்ற விஷயங்கள் மூலமாக நல்ல சிறப்புகள், மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்றது, மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது போன்ற துறைகளில் நல்லா சாதிக்கக்கூடியவங்கெல்லாம் கூட புதன் திசையில கொடுக்கும். அடுத்து புதனுக்கு அடுத்து கேது வரும். கேது வந்து கொஞ்சம் தாமதமாக தான் வரும். கேது இருக்கிற இடத்த பொறுத்து இருக்கு. கேது வந்து நல்ல இடத்துல இருந்தால் நல்ல ஒரு சில சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதுவே கேது நல்ல இடத்துல இருந்தால் கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுலாம் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து சுக்கிர திசை வரும். சுக்கிர திசை ரொம்ப லேட் பீரியட், அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து சுக்கிர திசைலாம் காலம் கடந்து வரக்கூடிய திசை. ஒரு ஜாதகத்தில் அந்த கிரக அமைப்புகள் மற்ற அமைப்புகள்லாம் பொறுத்து இருக்குது. ஜாதகத்தில் கூடிய கிரக நிலையை கொண்டு தான் வந்து சுக்கிர திசைக்கான பலன்களை சொல்ல முடியும். பொதுவாக திருவாதிரையில் பிறக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது நல்லது. மெயினாக திருவாதிரையில் பிறக்கிறவங்க கோபத்தை குறைச்சிட்டு செயல்பட்டால ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நேயர்களே, இதுவரை திருவாதிரை பிறந்தவங்களை பற்றியும் இன்றைய ராசிபலன் பற்றியும் கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.